எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடு, சிங்கிள் பெட்ரூம் தான். இது ஹாலு. ஹாலு நல்லா ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹாலு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு டைனிங்கு, அதுக்கு அடுத்து ஒரு பெட்ரூமு. நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வாடகை 4000, அட்வான்ஸு 30,000. நிறையா பேர் 4000த்தில் இருந்து 5000 வரைக்கும் வீடு வாடகைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். முன்னாடி சின்னதாக டைனிங் ஹால்கிட்ட பூஜை ரூமுக்கு ஸ்பேஸிங் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாடகை ஓரளவு நார்மலாகவே இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சன் ஓரளவு ஸ்பேஸிங்காகவே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கெலாம் போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. எக்ஸாக்டர் ஃபேனும் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது பின்னாடி பால்கனி சின்னதாக இருக்குது. சுற்றியும் மரம்லாம் இருக்குது. வெயில் காலத்துக்கு ஓரளவு கூலிங்காகவே இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறப்பயே இருந்துச்சு. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக ஒரு 200 மீட்டர் தொலைவுலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற வீட்டிலேருந்து வருது. அதேமாரி மேகனா ஸ்கூலு கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீட்டிலேருந்து அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.